நீதிநெறி விளக்கத்திலே அமைந்திருக்கிற நல்ல பாடல். பெண்ணிற்கு எது நலம் பயக்கும்? கற்பிலா பெண் எத்தகைய பாவத்தை பெறுகிறார் என்பதை சொல்லுகிற ஒரு பாடல். நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற எண்பத்தி மூணாவது பாடல். முறைமையும் குடிமையும் பான்மையும் நோக்க நிறையும் நெடும் நாணும் பேணார். ஒரு பெண் எதை பேண வேண்டும்? முறைமை, தனக்கும் பிறருக்கும் உள்ள உறவு முறை. குடிப்பிறப்பு ரொம்ப முக்கியமானது. குடிப்பிறப்பு, குடிக்கு சிறப்புடை நிலைத்த நாணம். இன்னும் ஒரு பெண்ணுக்கு அழகும் சரி சிறப்பும் சரி எது என்று சொன்னால் தன் குடிக்கு பழிவராமல் காக்கிற நாணம் இருக்கிறதே, அது மிகச் சிறந்தது என்கிறார். பிரிதும் ஒரு பெற்றிமை பேதமைக்கு உண்டே பெரும்பாவம் கற்பின் மகளின் பிறப்பு. எனவே இதையெல்லாம் பேணாத பெண் இருக்கிறாளே, இவள் பேதமை உடையவள் தானே. ஒரு குடும்பத்திற்கு அல்லது தனக்கு அல்லது தன்னை சார்ந்தவருக்கு எது பெருமை தரும் என்று சொன்னால் கற்பு பெருமை தரும். எனவே அதை விட்டுவிட்டு பிறவற்றையெல்லாம் விரும்பினாள் என்றால் அவள் பேதமை உடையவள் தானே. எனவே பேதமைக்கு உண்டே பெரும்பாவம் கற்பின் மகளின் பிறப்பு என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. எனவே நாணாமை நாடாண்மை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். எனவே எதை பேண வேண்டும் என்று தெரியாமல் எதை பேணக்கூடாது அதையெல்லாம் பேணுவது, எதை பேண வேண்டுமோ அதை விட்டுவிடுவது என்று இருக்கிறதே, அதுதான் கொடுமையான செயல் என்று சுட்டி காட்டுகிறார். கற்பற்ற பெண்ணின் இத்தகைய நிலை இருக்கிறதே, அதுக்கு காரணம் என்னவென்றால் எதை பேண வேண்டும் என்ற அறிவு அவளிடத்திலே இல்லை. அதனால்தான் இத்தகைய துன்பம் வருகிறது. எனவே இவருடைய பிறப்பு பலவாகும். இவர் பிறந்து பிறந்து துன்பம் தருகிற இந்த பேச்சினை அவள் பெறுவாள், இதுவும் ஒரு பாவம்தானே என்கிறார். பண்பும் நாணமும் இரண்டும் இழப்பதுதான் பேதமை என்று சொல்கிறார். எனவே பண்பையும் நாணத்தையும் வளர்ந்துவிட்டு வாழ்வதனால் என்ன பயன் என்று கேட்கிறார். எனவே அதனால்தான் மிக அருமையாக வள்ளுவர் சொல்வார், சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. இது ஒரு பெண்ணை சிறையிலே வைத்த பாதுகாக்க முடியும், அவளே அவள் தன்னை காத்து கொள்ள வேண்டும், அதுதான் பெருமைக்குரியது என்று சொல்கிறார். அதனால்தான் சொல்வார், தகை சார்ந்து தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சொல்விழார் பெண். தன்னையும் காத்து கொண்டு தன் கணவனையும் காத்து தன் குடும்பத்தையும் காத்து கொள்கிறாளே, அத்தகைய ஆற்றல் படைத்த பெண் இருக்கிறாளே, அவள்தான் பெருமைக்குரியவள் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே முறைமையும் குடிமையும் பான்மையும் நோக்க திரையும் நெடு நாணும் பேணார் பிரிதுமொரு பெற்றிமை பேதமைக்கு உண்டே. எனவே இவற்றையெல்லாம் காக்காற்று காக்கா காப்பாற்றவில்லை என்றால் அவருக்கு வேறு எதனாலே அவருக்கு பெருமை உண்டாகும்? எனவே அவற்றை காப்பதுதான் பெருமை என்று சொல்லுகிற நல்ல பாடல்.